வணக்கம்ங்க. ஏகே குமார் ரியல் எஸ்டேட், உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நான் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. பார்த்திங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. பாருங்க, பூமி ம பூமியை தான் பாருங்க, நல்லா அருமையான செம்மண் பூமி, செக்கச்சேவையேன்னு இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ ஈபி இருக்குதுங்க, போர் இருக்குதுங்க. பாருங்க, இதுதான் ஃப்ரீ ஈபிங்க. தொட்டி இருக்குதுங்க. பாருங்க, இது அந்த பெரிய தொட்டிங்க. ஃபென்சிங் இருக்குதுங்க. பிஏபி பாசனம் இருக்குது. இது எல்லாமே எல்லா ஸ்பெஷாலிட்டியோடு இந்த பூமி இருக்குதுங்க. சுற்றி பூரா பாருங்க, பக்கத்தாலையெல்லாம் பூராலாம் தென்னை மரங்க தேனுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தொம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸேட் இல்லைங்க, நெகோசியபிள் தானுங்க. இந்த பூமி பார்க்குறப்ப தான் என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள், தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தேழு எழுபதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம்னா கட் ரோட்லேருந்து இருபது அடி பாதையில் ஒரு நூறு அடி உள்ளே வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. வருங்களா, சுற்றி மேலே வருங்க, நல்லா வாட்டர் சோர்ஸில் ஏரியாவில் இருக்குதுங்க. வருங்க, இதான் வாய்க்கால் தண்ணி தொட்டிங்க.